Welcome Thaladeena live. Welcome Thaladeena live. Hello hello, mic testing 1 2 3. யாராவது இருக்கீங்களா? செகண்ட் லைக் யார் போட்டீங்க? Are you there? லைவ்ல இருக்கவங்களுக்கு இனிய இரவு வணக்கம். Welcome. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
நருட்டோ பயலுகடா.
வாங்க வாங்க, வணக்கம். லைவ் பார்க்குறவங்களுக்கு ரெண்டு பேர் இருக்கீங்க. சைலண்டாக இருக்காதீங்க, பேசுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சேனல் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணால் லைக் வரும். அழாவது எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அல்லாதுன்னா மூணு பேர் தான் இருக்கீங்க.
Hi hi to all. போ அங்கிட்டே படு தூங்கு போ. அங்கிட்டே ரொம்ப கஷ்டம், தூக்கம் வரும், போய் தூங்கு போ.
தூக்கம் வரல. உன் மேலே விழுந்துருவேன், நீ மேலே படு, நான் கீழே படுத்துக்கிறேன்.
சரி நான் வந்துக்கோ.
ம்.
சரி போ.
வா. ஏன் பொத்துன்னு விழுந்துருவேன், வா.
நான் பார்த்துக்கிறேன்.
வா.
நான் பார்த்துக்கிறேன்ட்டேன்.
சரி வா. நான் தனியாக போட வாமா. வா.
ஏய் படு, நான் வரேன்.
வா வா வா.
லைவில் இருக்கும் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். Welcome my live. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? லைவில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. புதுசாக வரவங்க சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. லைவில் உள்ள அனைவருக்கும் மீண்டும் once again welcome. Screen double touch பண்ணிக்கோங்க. ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. யார் இருக்கீங்க? நான் படத்துக்கு மேலே ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. Thank you for your like and message me please. Message பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. லைவில் சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்கப்பா. நான் பாடுற பாட்டு என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள். தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். யாரோ ஒரு லைக் எடுத்துட்டீங்க. ஒய் லைக் எடுத்துங்க போட்டிங், லைக் போட்டிங்க. வெள்ளி மலரே வெள்ளி மலரே. இது என்ன சாங், என்ன படம் சொல்லுங்கள்.
நேற்று வரை நீ நெடுமரம் கண்டால் ஒற்றை காலில் உயரத்தில் நின்றாய் மஞ்சள் மாலை. அக்கா உடம்பு சரியாச்சா? இல்லை வாசு, அப்படியே தான் இருக்கு உடம்பு. என்ன சரியாக? வா வாசு, நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டேன்? நீ எப்படி இருக்க? நேற்று வரை நீ உயரத்தில் நின்றால் மஞ்சள் மாலை மலையினில் சுமந்தாய். இத்தனை தவங்கள் ஏதான் செய்தாயோ? மஞ்சு பிரியாணி சாப்பிட்டீங்கக்கா? பாடா ஜோடி மூவி சூப்பர் அன்பண்ணா, செம்ம செம்ம. வா வா வா. குளிச்சுட்டு வந்துட்டியா? சாப்பிட்டியா? மந்தி பிரியாணியா? யாரோட மந்தி பிரியாணி சாப்பிட்ட வாசு? அன்பண்ணா சாப்பிட்டியா? குளிச்சுட்டு போய் வந்து சாப்பிட்டு வா லைவுக்கு. தோலா தோலா கனவு தோலா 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 தோல் கொடு கொஞ்சம் சாஞ்சு கணம். இது என்ன சாங்? இது என்ன படம்? இந்த சாங் வர படம் பேர் சொல்லுங்க பார்க்கலாம். சீரியல் பார்க்கற இனிமேல் குளிக்கணும், சாப்பிடணும். ஒழுங்காக போயிட்டு சீரியலை பார்க்கறத விட்டுட்டு போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிடு. மணியாச்சு இப்போ, அது மணி 10 ஆச்சு, 9 ஆக போகுது. லைவ்ல இருக்கங்க எல்லாத்துக்கும் ஒன்ஸ் அகெயின் இரவு வணக்கம். Welcome my live. லைவ்ல கொஞ்சம் சைலண்ட் வாட்ச் பார்க்காதீங்க. லைக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. நான் பாடின பாட்டு என்ன பாட்டு இப்போ சொல்லு, என்ன படம் சொல்லுங்கள். தோலா தோல் கொடு கொஞ்சம் சாஞ்சு கணம், நட்பை பற்றி நாமும் பேசி தீர்த்துக்கணும், உன்னை புரிஞ்சுக்கணும், ஒவ்வொன்னா தெரிஞ்சுக்கணும், ஆயிரம் கலகம். வாசு வாசு என்ன பண்ணுற? தூங்கலையா நீனு? என்ன சீரியல் அன்பண்ண பார்க்குற? லைவில் உள்ளவர்கள் சற்று டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது thaladeena சார்பாக. சைலண்ட் வச்சு யாரும் பார்க்காதீங்கோ. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்தவங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. நான் பாடின பாட்டு என்ன படம்னு யாராச்சும் சொல்லுங்களே.
தோழா தோழா கனவு தோழா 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 தோள் கொடு கொஞ்சம் சார்ந்துக்கணும் நட்பை பத்தி நானும் பேசி தீர்த்துக்கணும். இந்த படத்தோட இந்த சாங்கோட படம் பேர் சொல்லுங்க. யாருமே சொல்லலையா? யாருக்குமே தெரியலையா? இல்லை எதுக்கு சொல்லணும்னு இருக்கீங்களா? ம், ஒய் ப்ராப்ளம். கேட்குதா நான் பேசுறது?
ஐயோ,
என்னாச்சு? லைட்டு போட்டு இறங்குனீங்களா இல்லையா?
காப்பாத்துனது நானு, பழி என் மேல.
லைட்டு போட்டு இறங்குனா தான் என்ன? லைட்டு எதுக்கு இருக்கு படியில்?
அடிச்சிடுவேன்.
விழுந்துட்டீங்களா? படியில் எதுக்கு லைட்டு போட்டீங்கன்னு தெரியல.
நாளைக்கு எனக்கு ஸ்கூலுக்கு போகணும்.
இவன் தோல்ல கை வச்சுட்டு வந்தான். அவனை சார்ந்துட்டு பேசிட்டு வந்தான். டவர்னு ஸ்லிப் ஆயிடுச்சு. எங்க வேஸ்ட்
அம்மா, நாளைக்கு நான் லீவு. ஆமா, ஒரு கிளாஸ் கூட.
டேய், நாளைக்கு பொங்கல் தருவாங்கடா, வாடா டேய்.
பேச்சுப்ப.
நாளைக்கு பொங்கல் தருவாங்க நைனா, வர சொல்லுங்க நைனா.
பேச்சுப்ப.
ஏன்னா நாளைக்கு ஏன்னா ஃபுல் அட்டண்டன்ஸ் இருக்கான்.
ஏன் நீங்க தூங்கும் போது கைலி கட்டுறீங்க?
சும்மா.
சும்மாவா?
லைவ்ல 30 பேர் இருக்கீங்க, 19 பேர் ஆயிட்டீங்க.
தள்ளி விடுறேன், தள்ளி விடுறேன்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக இருந்தால் சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க.
அது சொன்னா கேட்காது.
என்னது?
வீட்டில் விடுறான்.
ஆ,
வீட்டில்.
என்ன சொன்ன கேட்காது?